ஜனநாயகன் விஜயண்ணாவோட கடைசி படம் அப்படின்னு சொல்லும் போதே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் அந்த மனுஷனை வந்து ஒரு பெரிய ஸ்க்ரீனில் நம்மளால் பார்க்க முடியலங்கிற ஒரு ஃபேன் பாயாக அந்த வருத்தம் எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இருக்கணும்னு தெரியும் எனக்கு. ஏன்னா அந்த மனுஷன் தான் நம்மளை சிரிக்க வச்சிருக்காரு, அழ வச்சிருக்காரு, டான்ஸ் ஆட வச்சிருக்காரு, சிந்திக்க வச்சிருக்காரு. ஒரு மூணு மணி நேரம் நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அவரோட படத்தை பார்க்கும்போது எல்லா கஷ்டமும் அந்த மூணு மணி நேரத்துக்கு நம்ம இல்லாமல் அவரை பார்த்து சந்தோஷமாக சிரித்து கை தட்டிட்டு நம்ம வருவோம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி மூமெண்ட்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்காது அப்படிங்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு பக்கம் வந்து ஜனநாயகன் ஆடியோ லான்ச் வந்து மலேசியாவில் வந்து சிறப்பாக நடந்து முடிஞ்சிடுச்சு. அதில் வந்து விஜய் அண்ணா வந்து என்னென்ன பேசியிருக்காருன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராசா செல்லங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. அடுத்து வந்து மலேசியா மக்களை பற்றி பெருமையாக பேசினார், அந்த மண்ணை பற்றி பெருமையாக பேசினார். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருஷமாக தமிழ் மக்கள் இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்ட்டு சொன்னார். அடுத்து வந்து மலேசியாவில் இருக்க அந்த முருகன் கோயிலை பற்றி சொன்னார். அப்புறமேட்டுக்கு வந்து ஓவர்சீஸில் ஓவர்சீஸ் பிஸ்னஸில் வந்து மலேசியா தான் வந்து சிறந்த நாடாக இருக்குது, அது அது சொன்னார். அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் வந்து மலேசியாவில் தான், சினிமா படங்கள் வந்து மலேசியாவில் தான் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னார். நம்ம நண்பரோட அஜித் படம் பில்லா மலேசியாவில் தான் எடுத்தாங்க, அதை நம்மளால் மறக்க முடியுமா? என்னோடய படங்கள்லேயே கூட குருவி, வில்லு இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து மலேசியாவில் தான் எடுத்தோம் அப்படின்ட்டு சொன்னார். அப்புறம் வந்து மலேசியா மக்கள்லாம் எனக்கு ரொம்ப ஆதரவாக ரொம்ப அன்பு காட்டினாங்க அப்போல்லாம் அப்படிங்கிறத வந்து சொன்னார். அதுக்கப்புறம் வந்து ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொன்னார், அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை நீங்கள் வந்து ஒரு அது நீங்கள் அவர் பேசுகிற வீடியோவில் பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த குட்டி ஸ்டோரி நான் சொல்லி அது இது இது பண்ண விரும்பலை, அது ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து அந்த ஆங்கரிங் பண்ணாங்கல்ல, அவங்களாம் வந்து விஜய் அண்ணன்ட்ட கேள்வி கேட்கும்போது கடவுள், அம்மா இவங்க ரெண்டு பேர் வந்து நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கேட்கும்போது, கடவுள்னு சொல்லும் போது மக்களை பார்த்து கையை காட்டுவார், அம்மான்னு சொல்லும் போது அம்மான்னு சொல்லும் போது கடவுள்ம்பார். இனிமே வந்து விஜய் இப்போ இந்த விஜயை பார்க்க நீங்கள் தேட்டர் வாசலில் வந்து நிற்க வேணாம், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்பேன் அப்படின்னு விஜய் அண்ணா சொல்லுவார். அந்த நிமிஷம்லாம் வந்து மனசு ஒரு மாதிரியே கண்ணு கலங்கிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப இதுக்கப்புறம் வந்து விஜய் அண்ணா படம் வந்து வராது, இதான் கடைசி ஆடுதல் இருந்துச்சு. குட்டி ஸ்டோரி, டான்ஸு ஒன்று ஆடிருப்பார், வேறு லெவலில் இருக்கும். ஒரு டான்ஸ் ஒன்று லாஸ்ட்டு ஒரு டான்ஸ் ஒன்று ஆடினார், பாட்டு பாடினார், நெஞ்சுக்குள்ளே குடி இருக்கும் அந்த பாட்டு ஒன்று பாடினார். அப்புறம் வந்து அந்த லாஸ்ட்டு பாட்டு ஒன்று பா பாடினார், ரெண்டு பாட்டு பாடினார், ஒரு டான்ஸ் ஆடினார். வேறு லெவலில் இருந்துச்சு அவரோட ஸ்பீச்சு, மோட்டிவேஷனாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் அந்த மனுஷனை வந்து நம்ம பார்க்க முடியாதுங்கிற ஃபேன் பாயாக ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. விஜயண்ணாவோட கடைசி படம், என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ இது. எனக்கு வந்து கொஞ்சம் நம்ம விஜயண்ணா ரசிகர்லாம் வந்து சப்போர்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.